ஓகே.
2026 election வருது, எப்படி பார்க்குறீங்க இந்த எலெக்ஷனை?
ஆமாங்க. எலெக்ஷன் இந்த வாட்டி ரொம்ப என்ன சொல்றது, த்ரில்லிங்காக இருக்க போகிறதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
டஃப் காம்படிஷன். முன்னாடி எல்லாம் வந்து கிளியராக ஒரே ஒரு குரூப் மாத்திரம் அல்ல ரெண்டு குரூப் அப்படி இருக்கும்.
இவங்க அவங்களா இருப்பாங்க.
இப்போ பயங்கர டஃப் காம்படிஷன்.
ஓகே.
ரெண்டு குரூப்ஸும் யாருன்னு ரொம்ப ஆவலாக இருக்கும், யார் வருவாங்கன்ட்டு.
ஓகே. இப்போ ரீசெண்டாக இந்த எஸ்ஐஆர் பற்றிலாம் பேசியிருந்தாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
எஸ்ஐஆர் அது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கு.
ம்.
அதை வந்து இப்போ வந்து என்ன நியூஸ்ல கேள்விப்படுறோம்னா, நிறைய பேர் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸுக்கு அவங்களுடைய ஓட்டு உரிமை இல்லாத மாதிரி காட்டுற மாதிரி இருக்கு.
ஓட்டு
ஸோ இந்த எலெக்ஷன்ல அது கொஞ்சம் ரொம்ப இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா லேக்ஸ் கணக்கில் வந்து நிறைய பேருக்கு இல்லாமல் போயிடுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. விஜய் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
விஜய் பற்றி என்ன நினைக்கிறது, ரொம்ப சூப்பர். நல்லா வரணும், நல்லா வரணும்.
ஓகே. அவரோட பொலிட்டிக்கல் என்ட்ரி எப்படி இருக்கு பார்க்குறீங்க?
பொலிட்டிக்கல் என்ட்ரி அவர் பிளான் பண்ணி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாரு.
ஓகே.
அவரை திடீர்னு வந்து இறங்காம அவர் நல்லா ஒரு 2 இயர்ஸ் ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணார்.
பிளான் பண்ணி. ம்.
அவர் வந்து வரேன்னு சொல்லிட்டு கேப் விட்டு ஒரு 1.5 இயர்ஸ் கழிச்சு தான் is contesting. ஏன்னா அவர் நினச்சா முந்தின எலெக்ஷன்லேயே கண்டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணலை. அவர் கொஞ்சம் டைம் எடுத்து அப்போ எல்லாம் தெரிஞ்சு படிச்சுட்டு வரலான்ட்டு அவர் முடிவெடுத்தது it's a good plan, good step அப்படின்னு நினைக்கிறேன்.
மக்கள் யார் சப்போர்ட் பண்ணுறான்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு இப்போதைக்கு இருக்கிற கவர்மெண்ட் மேலே நல்ல ட்ரஸ்ட் இருக்கு எல்லாருக்குமே.
ஓகே.
ஆனால் வந்து என்ன இன்னும் கொஞ்சம் காம்படிஷன்ஸ் இருக்கிறனால மக்கள் இன்னும் கொஞ்சம் மக்கள் எல்லாம் அவங்களையும் பார்க்குறாங்க, அவங்களும் வந்தால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் இந்த எலெக்ஷன் தான் தெரிய போகுது நம்மளுக்கு. அது ஒரு த்ரில்லிங்காக இருக்கு. ஸோ யார் வருவாங்க, யார் வராம, யார் டஃப்பாக காம்படிஷனில் இருப்பாங்கன்ட்டு நல்லா இருக்கு. தமிழ்நாடுக்கு கொஞ்சம் டஃப் கொடுக்கறதுக்கு யாரோ பீப்புளெலாம் இருக்காங்கன்னு நினைக்கும் போது நல்லா இருக்கு.
உங்களோட சப்போர்ட் யாருக்கு?
என்னுடைய சப்போர்ட்டு ஓப்பனாக சொல்ல முடியாது. பட் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டும் நல்லா இருக்காங்க. இப்போ அந்த டைம்ல தான் இப்போ விஜய்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க என்ன நம்மளுக்காக பண்ண போறாங்கன்றது அவங்க நம்ம முன்னாடி கிளியராக நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா அதை வச்சு நாங்கள் பேஸ் பண்ணி கன்சிடர் பண்ணலாம்.
சொல்லுவோம். ஓகே. இந்த ஃப்ரீ கொடுக்குறாங்கல்ல இலவசமாக, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது ஒர்த் ஆர் ஒர்த்தஸ்ட்?
அது ரொம்ப வேர்த்துங்க. ஃப்ரீ கொடுக்கறது வேர்த்து தான். ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னும் பீப்புள் வந்து அது தேவைப்படுது, அதனால அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஓகே.
ஃப்ரீ பர்டிகுலர்லி என்னை பொறுத்தவரையும் இந்த பஸ்ஸு வந்து விமெனுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறது it is நல்லா இருக்கு.
உதயநிதி பற்றி உங்களோட தாட் என்ன?
Is very very young and energetic. ஈக்குவலாக ஸ்டெப் இன் கரெக்டாக வந்திருக்காரு. வந்துட்டு and he is hard working also. எல்லாம் பார்த்தோம்னா என்னென்ன எக்ஸிக்யூட் பண்ணணும், மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னெலாம் வந்து ரொம்ப நெகட்டிவ் இதெல்லாம் அவர் ரொம்ப பொருட்படுத்தாமல் அவர் பாட்டு அவர் இறங்கி ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு.
பொருட்படுத்துறாரு, இக்னோர் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு. எதோ ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து நல்லா கொண்டு வந்துட்டு இருக்காரு. சென்னையை வந்து நல்லா பப்ளிக் இது வேர்ல்ட் லெவலில் ரெக்கக்னிஷன் கொடுக்குற அளவுக்கு is bringing up sports சம்மந்தப்பட்டதில்.
நீங்கள் பார்த்த பீச்சுக்கும் இப்போ பார்க்குற பீச் எப்படி இருக்குது பார்க்க?
இப்போ பார்க்குற பீச், யா, இது இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச் கூட இந்த வேர்ல்ட் லெவல் ரெக்கக்னிஷன் வரணுன்றதுக்காக they made some efforts. முன்னாடியெல்லாம் வந்து கொஞ்சம் ஓப்பனாக பிளெயினாக இருக்கும். ஸோ சம் ரெக்கக்னிஷன் தமிழ்நாடு நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது. ஸோ இன்னும் கொஞ்சம் ரெக்கக்னிஷன் வரணுன்றதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்றது அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம்தான். Thank you.